என்னால முடியல, மொத்தமா விலகிட்ட, விவாகரத்து ஏன்? நஸ்ரியா கண்ணீர். தமிழ் மற்றும் மலையாள திரையுலகில் மிகவும் பிரபலமான நட்சத்திர தம்பதிகளான நடிகை nazriya nazim மற்றும் நடிகர் fahadh faasil தொடர்பாக கடந்த இரண்டு நாட்களாக இணையத்தில் விவாகரத்து குறித்த வதந்திகள் பரவி வருகின்றன. இந்த தகவல்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளன. இந்த விவாகரத்து வதந்திகளுக்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இணையத்தில் பேசப்படுகின்றது. ஒருபுறம் fahadh ஃபாசிலின் மனநல பிரச்சனைகளும், மறுபுறம் நஸ்ரியாவின் சமீபத்திய உணர்ச்சிகரமான அறிக்கையையும் இந்த விவாதத்திற்கு எரியூட்டியுள்ளன. ஆனா இந்த தகவல்களின் உண்மைத்தன்மை குறித்து நெருக்கமான வட்டாரங்கள் மறுப்பு தெரிவித்துள்ளன. இந்த வீடியோல விவாகரத்து வதந்திகளின் பின்னணி, ரசிகர்களின் எதிர்வினைகள் மற்றும் உண்மை நிலவரம் குறித்து பார்க்க போகிறோம். nazriya மற்றும் fahadh faasil இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். பெங்களூர் டேஸ் திரைப்படத்தில் ஒன்றாக நடித்த போது ஏற்பட்ட காதல் இவர்களை திருமண பந்தத்தில் இணைத்தது. இவர்களின் திருமண வாழ்க்கை இதுவரை மகிழ்ச்சியாகவே இருப்பதாகவே பொதுவெளியில் தெரிந்தது. ஆனால் சமீபத்தில் இணையத்தில் பரவிய தகவல்கள் இவர்கள் பிரிந்து வாழ்கின்றனர் என்றும் விவாகரத்து நோக்கி செல்கின்றனர் என்றும் கூறுகின்றன. இந்த வதந்திகளுக்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஒரு காரணம் fahadh ஃபாசிலின் மனநல பிரச்சனைகள். சமீபத்தில் fahadh faasil மனநலம் தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல்கள் பரவின. இந்த சிகிச்சைகள் முறையான பலனை அளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. விவாகரத்து வதந்திகளுக்கு ஒரு காரணமாக இணையத்தில் இது பேசப்படுகிறது. fahadh faasil மலையாள திரையுலகில் முன்னணி நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வருபவர். அவரது மனநல பிரச்சனைகள் குறித்த தகவல்கள் ரசிகர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளன. இரண்டாவது காரணமா சொல்லப்படுறது நஸ்ரியாவின் கண்ணீர் அறிக்கை. nazriya சமீபத்தில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட அறிக்கை இந்த விவாகரத்து வதந்திகளுக்கு மற்றொரு காரணமாக அமைந்தது. அந்த அறிக்கையில், கடந்த சில மாதங்களாக நான் மறைந்திருக்கிறேன், யாருடனும் தொடர்பு கொள்ள விரும்பவில்லை, பணி நிமித்தமாகவோ நலம் விசாரிக்கவோ என்னை தொடர்பு கொண்ட நண்பர்கள், குடும்ப உறவினர்கள், சக பணியாளர்களின் அழைப்புகளுக்கு பதிலளிக்கவில்லை. அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் எனது கடினமான சூழ்நிலையில் இருந்து மீண்டு வர முயற்சிக்கிறேன். விரைவில் திரும்பி வருவேன். சில காலம் தனிமையில் இருக்க வேண்டியிருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த அறிக்கை நஸ்ரியாவின் மனநலம் தொடர்பான சவால்களை பிரதிபலித்தாலும் இதை விவாகரத்து வதந்திகளுடன் இணைத்து இவர்களின் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பதாக இணையத்தில் விவாதங்கள் எழுந்துள்ளன. மேலும் நஸ்ரியாவின் இந்த அறிக்கை அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதோ பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கலாம் என்று ரசிகர்களை ஊகிக்க வைத்தது. ரசிகர்களின் எதிர்வினைகள் nazriya மற்றும் fahadh faasil இருவரும் திரையுலகில் மட்டுமல்லாமல் ரசிகர்களின் இதயங்களிலும் முக்கிய இடம் பிடித்தவர்கள். இவர்களின் விவாகரத்து வதந்திகள் ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன.
சமூக வலைதளங்களில் நஸ்ரியாவும் பகத் பாசிலும் தங்களது மனநல பிரச்சனைகளை சமாளித்து மீண்டும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று பல ரசிகர்கள் தங்களது விருப்பங்களை பதிவு செய்து வருகின்றனர். நட்சத்திர தம்பதிகளான இவர்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று ரசிகர்கள் தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தி வருகின்றனர். இருப்பினும் இந்த வதந்திகள் குறித்த உறுதியான தகவல்கள் இல்லாத நிலையில் சில ரசிகர்கள் இதை வெறும் இணைய வதந்தியாகவே கருதுகின்றனர். இணையத்தில் பரவும் ஒவ்வொரு தகவலையும் நம்புவது சரியல்ல. நஸ்ரியாவும் பகத் பாசிலும் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை மிகவும் தனிப்பட்டதாகவே வைத்திருப்பவர்கள். அவர்களுக்கு இடையே பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அவர்களே தீர்த்து கொள்வார்கள் என்று சில ரசிகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். உண்மை நிலவரம். nazriya மற்றும் பகத் பாசிலுக்கு நெருக்கமான வட்டாரங்களின் கூற்றுப்படி இவர்கள் விவாகரத்து செய்ய எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. விவாகரத்து என்ற தகவல் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. இருவரும் தங்களது மனநலம் மற்றும் உடல் நலம் தொடர்பான சவால்களை எதிர்கொண்டாலும் அதற்காக பிரிந்து வாழவில்லை என்று அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் கடந்த சில மாதங்களாக இருவரும் தனித்தனியாக வாழ்ந்து வருவதாகவும் இது அவர்களின் தனிப்பட்ட முடிவாக இருக்கலாம் என்றும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் nazriya சமீபத்தில் தனது பிறந்த நாளையும் சுஷ்ம தர்ஷினி திரைப்படத்திற்காக கேரளா அரசின் சிறந்த நடிகைக்கான விருது பெற்றதையும் கொண்டாடியதாகவும் மீண்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார். இது அவர் தனது மனநல பிரச்சனைகளில் இருந்து மெல்ல மீண்டு வருவதற்கான அறிகுறியாக ரசிகர்களால் பார்க்கப்படுகிறது. மனநல பிரச்சனைகள் குறித்த விழிப்புணர்வு நஸ்ரியாவின் அறிக்கையும் பகத் பாசிலின் மனநல பிரச்சனைகள் குறித்த விவாதங்களும் மனநல தொடர்பான விழிப்புணர்வை அதிகரிக்க ஒரு வாய்ப்பாக அமைந்துள்ளன. திரையுலக பிரபலங்கள் தங்களது மனநல சவால்களை பகிர்ந்து கொள்வது பொதுமக்களிடையே இந்த பிரச்சனைகளை திறந்து பேசுவதற்கு ஊக்கமளிக்கிறது. மனநல பிரச்சனைகள் என்பது இயல்பானது, அதற்கு உரிய சிகிச்சை பெறுவது முக்கியம். நஸ்ரியாவும் பகத் பாசிலும் இதை பகிர்ந்து கொண்டது பலருக்கு உத்வேகமாக இருக்கும் என்று மனநல நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.